அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நாம் வாழ்வதற்கு தகுதியாய் இந்த உலகத்தை இறைவன் படைத்தான் என்ற கருத்தில்தான் உலகத்தினுடைய தொடக்கத்தை நாம் அறிகிறோம். இந்த பூமியானது எல்லாவற்றிற்கும் ஆதாரமாயிருப்பதை நாம் நிச்சயமாக ஏற்றுத்தான் ஆக வேண்டும். சூரியனை சுற்றி இந்த கிரகங்களெல்லாம் வலம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே 9 கிரகங்கள், அதன் பிறகு அதை 8ஆக சொன்னார்கள். அது எப்படியோ பல கிரகங்கள் சூரியனை நடுநாயகமாயிருத்தி சுற்றி வரக்கூடிய பாதையிலே அங்கே ஒவ்வொன்றாய் கடந்து மெர்க்குரி, வீனஸ் ஆகிய கிரகங்கள் கடந்து வரிசையிலே மூன்றாவதாய் இருக்கக்கூடியது பூமிப்பந்து. இந்த பூமியினுடைய சிறப்பு மனித வாழ்க்கைக்கு அடிப்படையாய் தேவையாய் இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் தன்பால் கொண்டிருக்கிறது என்பதுதான். இயற்கை நமக்கு அளித்திருக்கக்கூடிய ஆச்சரியங்களுக்குள்ளே ஒன்று பூமி பந்தினுடைய அமைப்பும் அது செயல்படும் விதமும். 3 வகை நீரால் சூழப்பட்டது உலகம் என்று கூறுவார்கள். கடல் நீர், ஆற்று நீர், மழை நீர் என்று 3 வகை நீர்களாலே இந்த உலகம் சூழப்பட்டிருக்க, அதற்கு நடுவே மனிதன் வாழத் தகுதியாய் எல்லா வகையான வளங்களையும் தன்பால் கொண்டு இயங்கக்கூடியதாய் இந்த உலகம் இருப்பதை பார்க்கிறோம். தொல்காப்பிய காலம் தொடங்கி பழந்தமிழர்கள் பூமியினுடைய தன்மையை வைத்து, அங்கே இருக்கக்கூடிய வளங்களை வைத்து, மண்ணின் திறத்தை வைத்து நிலப்பாகுபாட்டை ஐந்தாய் செய்து, அதாவது 5 வகை நிலவளங்கள் என்ற அளவிலே அதை பிரித்திருக்கின்றார்கள். மலையும் மலை சார்ந்த இடங்களும் குறிஞ்சி என்று அழைக்கப்படுகின்றன. அடர்ந்த வனப்பகுதிகளாக காட்டாறுகளும் அருவிகளும் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய அந்த பகுதிகளிலே பல்வேறு வனவிலங்குகள், பறவைகளுக்கு இடையே வேடுவர்களும் அங்கே குறவர்களும் குரத்திகளுமாய் கூடி வாழக்கூடிய ஒரு அமைப்பு அந்த பகுதியிலே இருக்க பார்க்கிறோம். மலை சார்ந்த பகுதி என்பதால் அங்கே சமதளங்களுக்கு இடமில்லாது விவசாயம் என்பது அங்கே முக்கிய பணியாய் இல்லாமல் போய்விடும். அடுத்து அந்த மலையிலிருந்து நாம் ஒருவேளை இறங்கி வந்தோம் என்றால் சமதளமாய் இருக்கக்கூடிய பூமி பகுதிக்கு வருவதற்கு முன்பாகவே அங்கே இடைப்பட்டதாய் இருக்கக்கூடிய முல்லை நிலப்பகுதி. முல்லை நிலம் என்பது மலைக்காடுகளை விடவும் அடர்த்தி குறைவாக இருக்கக்கூடிய காட்டுப்பகுதிகள். பெரும்பாலும் அங்கே பசுமாடு மேய்ப்பவர்கள் மேய்ச்சலுக்காக பெருவீடு சிறுவீடு என்று இரண்டாக அந்த நிலப்பகுதிகளை பிரித்து பசுமாட்டையும் ஏனைய மிருகங்களையும் மேய்த்து கொண்டு வந்து அவைகள் அங்கே புல்லை உண்டு கழிப்பதற்காய் விட்டு வைத்திருப்பார்கள்.
அந்த பணியே கொண்டிருக்கக்கூடிய ஆயர்கள் ஆய்ச்சியரோடு கூடியிருக்கக்கூடிய பகுதி இது என்றும், அங்கே காக்கும் இறைவனாய் திருமால், அதனால் தான் கண்ணனாக அவன் ஆயர்குலத்திலே பிறந்தான். அந்த ஆயர்குலத் தோன்றலான கண்ணன் அந்த வழிபாடு அங்கே இடம் கொண்டிருந்ததையும் அறிகிறோம். இப்படி முல்லை நிலப்பகுதி, அதையும் கடந்து வந்தால் மலை மலை சார்ந்த இடம், காடு காடு சார்ந்த இடம் கடந்து வந்தால் சமதள பகுதியை அடையலாம். காட்டாறாக கட்டுக்கடங்காது ஓடி வரக்கூடிய நதியை தேக்கி ஊருக்குள்ளே அமைதியாய் ஆறாய் ஓடச் செய்யக்கூடிய பகுதி. ஆற்றிலிருந்து வாய்க்கால்கள் வெட்டி அதை இன்னும் ஏரி குளங்களாக பாதுகாத்து தேவைக்கேற்றாற் போலே நீரை பயன்படுத்தி விவசாயம் செய்யக்கூடிய பகுதி. அந்த பகுதிகளை நாம் மருத நிலம் என்று சொல்லுகிறோம். அந்த நிலத்திற்கென்று மிகவும் பண்பட்டதாய் ஒரு வரலாறு இருக்க பார்க்கிறோம். அந்த பகுதியிலே வாழ்ந்த மக்கள் சிற்றூர், பேரூர், நகரங்கள் என்று ஊரின் தன்மையை பெருக்கிக் கொண்டே போய் வளங்களையெல்லாம் ஆய்ந்து மக்கள் பயன்படுத்தி அதை ஆள்வதற்கு அரசர்களாக சிலரை நியமித்து பாதுகாக்கக்கூடிய பணியிலே அந்த அரசன் ஈடுபடவும், செல்வ வளங்களை வணிகத்தின் மூலம் பல்கி பெருக்குவதற்கும், இன்னும் அங்கே பாடம் நடத்துவதற்கு ஆச்சாரியர்களாக சிலரை நியமித்தும் என்றிப்படி மக்கள் பல்வேறு பணிகளிலே ஈடுபட்டு மிகவும் பண்பட்டதாய் ஒரு சமுதாயத்திற்கு முதுகுத்தண்டாய் இருக்கக்கூடிய மருத நிலப்பகுதி. இதையும் கடந்து போனால் மருத நிலம் மயங்கிப் போய் அது கடலோடு சேரக்கூடிய பகுதி என்றும், அது இரண்டிற்கும் இடைப்பட்டதாய் வெப்ப மிகுதியாலே வளங்களெல்லாம் குறைந்து நிலவளம் அங்கே நசிந்துபட்டு போய் அடர்ந்திருக்கக்கூடிய காட்டு வளங்களெல்லாம் இல்லாமல் வெறும் மணல் பூமியாய் சுட்டெரிக்கக்கூடிய வெப்பத்தாலே சூழப்பட்டு காணல் நீர் அதிகம் காட்சி தரக்கூடியதாய் ஆங்காங்கே ஊற்றுக்கண்ணாய் தண்ணீர் பெருக்கெடுத்து வரக்கூடிய நல்ல பாலை நிலத்தையும் கொள்கிறோம். அந்த பாலை நிலத்திலே வாழக்கூடிய மக்கள் அவர்களை எயினர்கள் என்று அழைத்தும் அவர்களுக்கு பணியே அந்த வழியே செல்லக்கூடிய வழிப்போக்கர்களை தடுத்து நிறுத்தி அவர்களை பயம் கொள்ளும்படியாய் செய்து அவர்களிடம் வழிப்பறி செய்வதே அவர்கள் பணியாக இருந்ததையும் பார்க்கிறோம். இந்த மருத நிலத்தை கடந்து வரக்கூடிய பாலை நிலம் அது போய் முடியக்கூடியதாய் கடற்கரை பகுதி. கடற்காற்று உப்புக்காற்று அதிகம் அடிக்கக்கூடிய அந்த பகுதியிலே கடலில் போய் மீன்பிடி முதலிய தொழில்களிலே ஈடுபடக்கூடியவர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியாகவும், அந்த பகுதியிலே எப்போதும் ஒருவித தனிமை இருந்து கொண்டே இருப்பதையும் காட்சிப்படுத்தி நெய்தல் நிலம் என்றும் அதை நாம் பகுத்திருக்கிறோம். இப்படி குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல் என்ற இந்த ஐவகை நிலப்பாகுபாட்டை கொண்டு உலகம் முழுவதையும் நாம் இந்த ஐந்தின் கீழே ஒன்றாய் வரும்படியாய் பிரித்து விடலாம். இப்படியெல்லாம் தன் தன் தன்மைக்கு ஏற்றாற் போலே தன்னை நாடி வந்திருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுக்கு ஆதாரத்தை கொடுத்து வாழ்வாதாரத்தை கொடுத்து வாழையடி வாழையாய் அவர்கள் வம்சம் தழைக்க உதவக்கூடிய பூமி என்ற இந்த நிலப்பரப்பு.
இதனுடைய சிறப்புதான் எத்தனை பேசினாலும் தகும். அதனால்தான் இந்த பூமியினுடைய வளங்களையெல்லாம் ஆய்ந்தறிந்து மக்கள் அதை சரியான விதத்திலே பயன்படுத்தி அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கு இதனுடைய தன்மை மாறாதே இதை கையளித்து அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் இதிலிருந்து வளங்களை பெற்று தங்களுக்கு தேவையானவற்றை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பன போன்ற கோட்பாடுகள் சமீப காலங்களாக அதிகமாகவே எழத் தொடங்கியிருக்கின்றன. இந்த எண்ணங்களையெல்லாம் ஒழுங்குபடுத்தி மக்களிடையே போதுமான விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி மக்களுக்கு பூமி வளங்களை பாதுகாப்பது குறித்து தேவையான பொது அறிவை, ஒரு விழிப்புணர்ச்சியோடு கூடிய பொது அறிவை ஏற்படுத்துவதற்கு என்றே ஐநா சபையினர் 1970ஆம் ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியை பூமி தினமாக, புவி தினமாக கொண்டாடி வருகிறார்கள். அன்றைய தினம் earthday.org என்ற இணையதளத்தில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் உலகின் பல்வேறு நாடுகளிலும் மனிதர்களுக்கு அடிப்படை வாழ்வாதாரத்தை வழங்கி வரக்கூடிய இயற்கை வளங்களையெல்லாம் தன்னிடமிருந்து எடுக்க எடுக்க புதுப்பித்து கொண்டே இருக்கும் திறமையுடைய பூமியின் சிறப்பை, புவியின் சிறப்பை மக்கள் அறிந்து போற்றும் விதமாக பல்வேறு நாடுகளிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகிறது. சமீப காலங்களிலே இயற்கை வளங்களை பாதுகாப்பது குறித்து நாம் அதிகம் பேசி வருகிறோம். ஒரு காலகட்டத்தில் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலே மக்கட்தொகையும் இருந்தது. அதை தாண்டி மக்கள் பரந்து விரிந்த உலகின் பல்வேறு பகுதிகளிலும் வாழ்வதற்கு ஆசை கொண்டு அந்தந்த ஊரில் என்ன வளங்கள் உண்டோ, அங்கே அவர்களுக்கு என்ன சிறப்பு உண்டோ அந்த சிறப்பை கொண்டு வாழக்கூடிய போதும் என்ற எண்ணமும் இருந்தது. ஆனால் சமீப காலங்களிலே பல்வேறு காரணங்களாலே மக்கள் அதிகமாக பணம் சேர்க்கவும் அதற்கு உடல் ஆரோக்கியத்தை கூட விலையாக கொடுக்க தெரிந்தும் தெரியாமலும் அதை விலையாக கொடுத்தேனும் சௌகரியங்களை சம்பாதித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய பகுதிகளாய் பெருநகரங்களை மட்டுமே நாடி வந்து விட்டார்கள். பெருநகரங்களும் எத்தனைத்தான் ஜனத்தொகையை தன்பால் கொள்ள முடியும்? அதனால் பல இடங்களிலும் இந்த நேர்த்தியின்மையாலே மக்கள் ஒரே பகுதியிலே அதிகமாக கூடிவிடவும் ஏனையவர்கள் ஆங்காங்கே பிரிந்திருப்பதுமாய் வளங்கள் சரியான விதத்தில் மக்களை சென்று அடைய முடியாதபடிக்கு தேவைக்கு அதிகமாக பல இடங்களிலும் தேவைக்கும் குறைவாகவே பல இடங்களிலும் இப்படி ஒரு நேர்த்தியின்மை உலகெங்கிலும் நடந்திருக்க பார்க்கிறோம். போதும் என்ற எண்ணம் இல்லாத மனிதன் எத்தனை கொடுத்தாலும் அவன் திருப்தியடையப் போவதில்லை. அதனால்தான் பூமி வளங்களை நாம் பாதுகாப்பது குறித்து அதிகம் பேச வேண்டியதாகியிருக்கிறது. சமீப காலங்களுக்குள்ளே புவி வெப்பமயமாதல் பற்றி பல்வேறு நிகழ்ச்சிகளும் உலகெங்கிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அடர்த்தியான வனப்பகுதிகள், காட்டுப்பகுதிகளெல்லாம் மிகப்பெரிய அளவிலே அழிக்கப்படுவதாலும் மலை வளங்கள் அதிகமாக பாறைகளுக்காகவும் கனிம வளத்திற்காகவும் வெட்டி சூறையாடப்படுவதாலும் புவியினுடைய வெப்பமயம் அதிகரித்திருப்பதை பல்வேறு காரணிகளை கொண்டு நாம் உணர்ந்து கொள்ளலாம்.
உலகமும் தன்பால் எத்தனை வளங்கள் உண்டோ அதை எத்தனை மனிதனுக்கு கொடுக்க முடியுமோ கொடுத்து தன்னை புதுப்பித்துக் கொண்டுதான் இருந்து வருகிறது. ஆயினும் அதனுடைய வளங்களை அளவிற்கு அதிகமாய்ப் போய் நாம் ஆசையின் காரணத்தாலே, இன்னும் சொல்லப்போனால் பேராசையின் காரணத்தாலே அதனிடமிருந்து நாம் அழித்து விட்டால் ஒரு அளவிற்கு மேலே அதால் தன்னை தான் புதுப்பித்துக் கொள்ள முடியாமல் போய்விடுமோ என்ற பயமே வரத் தொடங்கியிருக்கிறது. பல பகுதிகளிலும் பனிக்கட்டிகள் உருகிப்போய் கடல் நீர் மட்டத்தின் அளவு ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிடத்தக்க அளவிலே உயர்ந்து வருவதையும், அது இப்படி அதிகரித்து கொண்டே போனால் ஒருவேளை கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் தண்ணீர் கொண்டு போகுமோ என்று அச்சம் கொள்ளும் அளவிற்கு இந்த மாற்றங்கள் நம்மை பயங்கொள்ளச் செய்கின்றன. இப்படி பலதரப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலே பூமியினுடைய தன்மையை குறித்து ஆய்ந்து கொள்ளவும், பூமித்தாய் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வளங்களை பொறுப்போடு நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது குறித்தும் அடிப்படை தெளிவுகளை மனிதர்களுக்கு வழங்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாய் போய்விட்டது. அதனால்தான் 1970ஆம் ஆண்டு தொடங்கி உலக புவி தினம், உலக பூமி தினம் என்ற அளவிலே earthday.org என்ற இணையத்தில் அவர்கள் பிரகடனம் செய்து கொண்ட அளவில் அதன் மூலமாக உலக நாடுகளுக்கெல்லாம் அவர்கள் கோரிக்கை வைத்து ஆங்காங்கே பூமியினுடைய தன்மை குறித்தும் அது எத்தனை தூரத்திற்கு மனித சமுதாயத்திற்கு பல லட்சம் ஆண்டுகளாக உதவி வருகிறது என்பது குறித்தும் அதனுடைய தன்மையை மாற்றிக்கொள்ளாது நமக்கு அது உதவி செய்யக்கூடிய தன் பெருந்தன்மையையும் பாராட்டி அதை மக்கள் அறிந்து கொள்ளும் விதமாக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யும்படியாய் பணிக்கிறார்கள். பொறுமைக்கு இலக்கணமாக பூமித்தாயை நாம் குறிக்கிறோம். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை கூட அகழ்வாரை தாங்கும் நிலம் என்று நிலத்திற்கு இலக்கணமே எத்தனை தூரத்திற்கு அதன் மேலே நீங்கள் ஏறி நடந்தாலும் அதிலே கூர்மையான ஆயுதங்கள் கொண்டு அந்த பூமியை தோண்டினாலும் கூட அவர் எந்த நிலத்தில் நின்று கொண்டு தோன்றுகிறார்களோ அவர்களையும் சேர்த்து பாதுகாத்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஹிம்சையையும் தான் தாங்கிக் கொண்டு மிகுந்த பொறுமையோடு இருக்கிறாள் என்று பூமித்தாயின் சிறப்பை நாம் பார்க்கிறோம். அத்தனை தூரத்திற்கு பெற்றதாயினும் நன்மை செய்யக்கூடியதாய் இந்த பூமித்தாய் பல்வேறு காலங்களிலும் நம்மை காத்து தந்து வந்திருக்கக்கூடிய சிறப்பை பார்க்கிறோம். இங்கிருந்து வந்தோம், இங்கே உதித்த வளங்களையெல்லாம் பயன்படுத்தி கொண்டோம், நிறைவாக இந்த மண்ணிற்கே உரமானோம் என்ற நிலையிலே மனித வாழ்க்கையின் தொடக்கத்திலிருந்து முடிவு வரையில் பூமியோடு இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். இது பல லட்சம் ஆண்டு கால மனித சமுதாயத்தின் பரிணாம வளர்ச்சியிலே அவர்கள் கண்டறிந்து கொண்டது. உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய பழமையான சம்பிரதாயங்கள் எல்லாம் பூமியை இறைவனுடைய கொடையாக பாவித்தும் இறை வடிவமாகவே கொண்டாடி வரக்கூடிய மனப்பான்மையையும் நாம் உற்று நோக்கினால் நம்முடைய மூதாதையர்கள் இயற்கை வளங்களை அள்ளித்தரக்கூடிய பூமியின் சிறப்பை, அதை பாதுகாக்க வேண்டியதின் திறத்தை எவ்வளவு தூரத்திற்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். இப்படி பன்னெடுங்காலமாக பொறுப்புணர்ச்சியோடு செயல்பட்டு வந்த நாம் தான் சில நூற்றாண்டுகளாக தேவைக்கு அதிகமாகவும் பேராசை கொண்டும் இயற்கை வளங்களையெல்லாம் எல்லாம் என்னுடையது என்ற எண்ணத்தோடு அணுகி பூமியினுடைய சமநிலையிலே பெரும் அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி வைத்தோம். இந்த மாற்றங்களெல்லாம் சரி செய்ய நாம் அத்தனை பேரும் பொறுப்புணர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். பூமியிலே நமக்கு கிடைத்த வளங்களை எத்தனை தேவையோ அதை அளவில் கொண்டு அடுத்து வரும் சந்ததியினருக்கு அவற்றில் சிலவற்றை சேகரித்து வைக்க வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சி மேலோங்க வேண்டும். அடிப்படையிலே நாம் நம்முடைய நடத்தைகளை எத்தனை தூரத்திற்கு பிறருக்கு தொந்தரவு இல்லாது செய்ய முடியுமோ அந்த அளவில் பூமியிலிருந்து நாம் பெறக்கூடிய வளங்களை அந்த அளவிலே கொண்டு நடைமுறைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பன போன்ற உறுதிமொழிகளை ஏற்று நம்மை நித்தமும் தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பூமியின் சிறப்பையும் அவளின் பங்களிப்பையும் நாள்தோறும் மறவாது போற்றி துதித்திருப்போம். அந்த அளவில் ஐநா சபையினருடைய அறிவுறுத்தலின்படி ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி கொண்டாடப்படும் பூமி தினம், புவி தினத்தினுடைய சிறப்புகளை, அதனுடைய வரலாற்றை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.